வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு புனிதமான நாளுங்க. இந்த நாளை நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னென்ன, எப்படி வழிபடலாம், ஆடி அமாவாசையில் பித்ரு தர்ப்பணத்தோடு சேர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்வதும் நலப்பரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ, கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து தங்களுடைய சந்ததியினரை ஆசை வழங்கக்கூடிய ஒரு புனிதமான நாளுங்க. இந்த நாளை நம்ம மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணத்தை வந்து நீர் எள் கொண்டு செய்யக்கூடிய சடங்குங்க. மற்றும் பித்ரு பூஜைகள் செய்து அவர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய செய்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா தட்சிணாய காலத்தின் தொடக்கத்தை குறிக்குதுங்க. இது சூரியன் தெற்கு நோக்கி நகர தொடங்கக்கூட காலமாக இருக்குது. இந்த தட்சிணாய காலத்தில் முதல் அமாவாசை என்பதால் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. ஆடி அமாவாசையில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தென்னிந்தியாவில் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகைன்னே சொல்லலாம். வருடத்தில் மிக முக்கியமான அமாவாசையில் இந்த ஆடி அமாவாசையும் ஒன்றாக இருக்குதுங்க. முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசை பெறுவதோடு நீங்கள் பித்ரு தோஷம், பித்ரு சாப அவற்றிலிருந்து ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களை இருந்து விடுபடுவதற்கான ஒரு சிறப்பான நாளாக அமையுது. அன்று நீங்கள் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாளுங்க. சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா ஒரே ராசியில் இருக்கும்போது அமாவாசை வரும். பொதுவாக ஆடி மாதத்தில் ஜூலைனுடைய நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை இந்த பண்டிகை கொண்டாடுறாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற ஒரு சிறந்த நாளாக அமையுது. ஆடி அமாவாசையில் சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேருதுங்க. இதனால் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்க போகுது. அன்று நீங்கள் முன்னோர்களாக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து தங்களுடைய சந்ததியினை ஆசீர்வதிப்பதாக சொல்வாங்க. அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே முக்கியங்க. இந்த நாளில் சடங்குகள் செய்வதால் குடும்பத்தில் அமைதி நிலவிடும். முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து விடுபடுவீங்க. ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை பவானி, கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்களில் மக்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுத்து பித்ரு கடன் நிறைவேற்றி கொள்ள ஒரு அற்புதமான நாளாக அமைய போகுது. தர்ப்பணம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான சடங்குங்க.
இந்த நாளில் நதிக்கரைகள், கடற்கரை, கோவில்களுக்கு சென்று நீங்கள் சடங்குகளை செய்யணும். தர்ப்பணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீர், எள், அரிசி போன்றவற்றை நீங்கள் முன்னோர்களுக்கு அர்ப்பணிப்பீங்க. மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்கி வழிபடணும். இதனால் முன்னோர்கள் சந்தோஷமாக உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஹோமம் என்பது பார்த்தீங்கன்னா மூலிகைகள், காய்ந்த பொருட்கள் நெருப்பில் போட்டு செய்யக்கூடிய ஒரு சடங்குங்க. இதனால் கெட்ட சக்திகள் உங்களிடமிருந்து விலகி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிடும். முன்னோர்களோ சந்தோஷப்படுவாங்க. இதனால தாங்க ஆடி அமாவாசையில் ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகள் செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆடி அமாவாசையில் நீங்கள் தானம் செய்வது சிறப்பான பலனை தேடித்தரும். ஏழைகளுக்கு இந்த நாளில் உணவு, உடை போன்றவற்றை கூட நீங்கள் கொடுத்துடலாம். காகம் மற்றும் பிற விலங்குகளுக்கு உணவு அளிப்பது ரொம்பவே முக்கியம். அன்று நீங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் அவற்றில் இருப்பதாக நம்புகிறோம். விரதம் இருந்து சிவனையும் பார்வதி தேவியும் இந்த நாளை வணங்கி வழிபடுங்க. சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. ஆடி அமாவாசையில் மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். முடிந்தவரை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபடுங்க. இது அவர்களுக்கு மோட்சத்தை தரும்னு சொல்லப்படுது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களிலே பார்த்தீங்கன்னா உயர்ந்த பிறவிதாங்க மனித பிறவின்னு சொல்லுவோம். மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் தான் தீர்மானம் செய்யுது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவங்க சாதிக்க பிறந்தவங்கன்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த இரண்டு சக்திகள் இருக்குது. அது ஒன்று பித்ருக்கள் பூஜைன்னு, மற்றொன்று தாங்க குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை சொல்வோம். அவர்கள் தங்களது சந்தையினர் பாக்கிய பணம் பெற, வாழ்க்கையில் முன்னேறன்னு, தடைகள் அகல, பல தோஷங்களை நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களை தான் பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக சொல்லுவாங்க. அந்த நாள் தாங்க அமாவாசை. அந்த நாள்லேயே வரக்கூடிய அமாவாசையில் ஆடி அமாவாசை ரொம்பவே சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. மதுக்காரங்கள் ஆகிய சந்திரனும் பிதுக்காரங்கனாக சொல்லக்கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக இணைய நேரம் தான் அமாவாசை. அந்த தினத்தில் நீங்கள் மறைந்த முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசை பெறும்போது உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம்னு, வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லைன்னு எந்த பிரச்சனைகளை இருந்தும் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இயற்கையாகவே இறந்தவர்களுடைய ஆத்மாவிற்கு பார்த்தீங்கன்னா எளிதில் முக்தி கிடைத்திடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தவங்களுக்கு, கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தவங்களும் ஆத்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாகவே மரணித்து முக்தி அடைந்தவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்குங்க. ஆனால் அகால மரணம் அடைந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா முக்தி அடையும் வரையுமே சில மன வருத்தம், தரக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காதுங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா சாந்தியடைய அவர்களுடைய சந்ததியினர் முறையாக வழிபாடு செய்யாமல் இருந்திருப்பீங்க. இந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஆத்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காதுன்னு சாத்விக குணம் வந்துடுமா. முறையான திதியோ தர்ப்பணம் கிடைக்கும் போது தான் ஒவ்வொரு ஆத்மாவும் பார்த்தீங்கன்னா நற்சக்தி உடையதாக இருக்கும். முறையாக வழிபாடு செய்து வந்தாலே தங்களுடைய அனைத்து சக்திகளையுமே தன் சந்ததியினர் முன்னேற்றத்திற்கு ஆசிர்வதிப்பதாக சொல்வாங்க. முன்னோருடைய ஆத்மாக்கள் யாரும் பார்க்க முடியாதுங்க. ஒவ்வொருவரையும் நம்ம தனித்தனியாக வழிபட முடியாது. எனவேதான் பஞ்சபூதங்களையுமே நவகிரகங்களையும் முன்னின்று நாம் உரிய மந்திரத்தோடு செய்யக்கூடிய தில ஹோமம் தான் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தியடை செய்திடும். ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு ஒரு சிறந்தான வழிபாடு தாங்க அமாவாசை நாளில் நம்ம வழிபடுவது. முன்னோர்களுக்கு சீராத்தம் செய்தவனுக்கு பித்ரு தோஷம் ஏற்படும்னு ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் அவன் வாழ்க்கையில பித்ரு தோஷத்தை அனுபவிக்காம இருக்கலாம். ஆனால் அதன் பிறகு வரக்கூடிய சந்ததியினர் பாதித்திடுங்க. நாம் நம்முடைய தலைமுறைக்கு சொத்து சேர்க்கலாம் கூட பரவாயில்லைங்க, பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களுடைய ஆத்மா சாந்திக்காக செய்யக்கூடிய திதியும் தர்ப்பணமும் பூஜை பார்த்தீங்கன்னா நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரித நல்ல பலனை தேடித்தரும். தர்ப்பணம்னு பார்த்தீங்கன்னா எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கு கட்டை விரலுக்கு நடுயிலே பித்ரு புண்ணிய ரேகையில் வழியாக நீரை வார்த்து தரப்படுவது தாங்க. இந்த தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா நீரின் சக்தியானது பூமியினுடைய ஆக்ரோஷ சக்தியை மீறி தாங்க மேல்நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை அடைந்திடும். தை அமாவாசை என்று ஆடி அமாவாசையிலும் இந்த சக்தி பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக பெருகுதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் தர முடியலனா கூட ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் செய்த தர்ப்பண பலனை பெற முடியும். அமாவாசை நாளில் காலையிலே எழுந்து ஆறு கடல் போன்ற நீர்நிலைகளை நீராடி தர்ப்பணம் கொடுக்கணும். ராகு காலம் யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்ய ஒரு சிறப்பான நேரமாக அமையும். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம் குலதெய்வம்னு 3 தலைமுறையுடைய பெயர்களை தெரிந்து கொண்டு சொல்வது ரொம்பவே அவசியம். தர்ப்பணம் செய்த பின்னர் நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களுடைய படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வச்சிடுங்க. தெற்கு பார்த்து வைத்து சந்தன குங்குமமிட்டு துளசி மாலை சாத்தி வழிபடலாம். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி வழிபடுங்க. முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு காரம்னு பல வகைகளை படைக்கணும். தலைவாழை இலை படையல் போட்டு வணங்கி வழிபடுங்க. கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக இந்த நாளில் கொடுக்கலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை நீங்கள் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்திடுங்க.
தர்ப்பணம் முடிந்தது பிறகு தினசரி செய்யக்கூடிய பூஜைகளை நீங்கள் வீட்டில் செய்யலாம். அமாவாசை தினங்களை மாமிசத்தை சாப்பிடாதீங்க. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவரிடமிருந்து கடனாக வாங்காதீங்க. தர்ப்பணத்தை எப்போதும் நீங்கள் கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்க வேண்டும். பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.